மும்பையில பாதியிலே நிறுத்தப்பட்ட pushpa 2 திரைப்படம் காரணம் என்ன தெரியுமா? மும்பை பாந்த்ராவில் இருக்கக்கூடிய தியேட்டர்ல pushpa 2 திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர் ஒருத்தர் திடீரென தியேட்டருக்குள்ள ஸ்ப்ரே ஒன்று அடிச்சிருக்காரு. இதனால படத்தை பார்த்து கொண்டிருந்த பார்வையாளர்களுக்கு இருமல் மற்றும் தொண்டை எரிச்சல் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாகத்தான் படம் பாதியிலே நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்தறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனால் வழக்கு பதிவு எதுவுமே செய்யல. முன்னதாக ரசிகர்களால் பெரிதளவுல எதிர்பார்க்கப்பட்ட pushpa 2 படத்தோட சிறப்பு காட்சி ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய சந்தியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. அப்போது எந்த அறிவிப்பும் இல்லாமல் சிறப்பு காட்சிக்கு வந்த அல்லு அர்ஜுனை பார்க்க ரசிகர்களோட கூட்டம் திரண்டதுனால தியேட்டர்ல கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இந்த நெரிசலில் சிக்கி 35 வயதான பெண் உயிரிழந்த நிலையில அவருடைய 9 வயது மகன் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த குடும்பத்திற்கு தேவையான மருத்துவ செலவு எல்லாத்தையுமே மைத்ரி மூவி நிறுவனம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக நடிகர் அல்லு அர்ஜுன் மற்றும் சந்தியா தியேட்டர் நிர்வாகம் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு போலீசார் முடிவெடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.